எதற்காகவும் நாம் கவலைப்பட தேவையில்லை. அப்பா நம்ம விட்டு பிரிஞ்சு போயிடுவாரா, இல்லை அப்பா விட்டு நம்ம தனியாக பிரிஞ்சு போயிடுவோமோ அப்படிங்கிற எண்ணமே அங்கே வருவதற்கு வாய்ப்புகளே இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இது ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட இந்த குரங்கு இருக்கு இல்லைங்களா, அதோட பக்தி மாதிரி தான். அதாவது பக்தின்னா நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ குரங்கு குட்டி அவங்க அம்மாவை பிடிச்சிருக்கும். அப்போ என்னன்னா விட்டுருச்சுன்னா அவ்வளோதான் இல்லையா, விட்டுருச்சுன்னா அவ்வளோதான், கூட்டத்தில் தவறி போயிடும். ஆனால் பூனை என்ன பண்ணும், அதோட குட்டியை அது வாயில கவ்விக்கிட்டு தான் போகும். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அப்போ பூனை வாயில அகப்பட்ட குட்டியை வந்துட்டு அது எக்காரணத்தை கொண்டும் விடாது. அதே போலதான் இந்த இடத்துல நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டியது, நாம் செலுத்துகின்ற பக்தியானது இரு நிலைப்பாட்டுடன் கூடியதாக இருக்கும் பொழுது மனதில் வீண் சந்தேகங்களும் குழப்பங்களும் எழுந்து கொண்டேதான் இருக்கின்றன, இருக்கும். அதுல இந்த சரணாகதி அப்படின்னு சொல்லக்கூடியது இது மிக உயர்ந்த வார்த்தை. இது எல்லாருமே ரொம்ப சாதாரணமா பயன்படுத்திடுறோம். இந்த சரணாகதி அப்படிங்கிற நிலைக்கு நம்ம செல்கின்றோமா அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துல ஒருத்தர் தான் அந்த சரணாகதி நிலையை வந்துட்டு அடைகிறார்கள். காரணம், எந்த இடத்துலையும் இறைவன் மீது அவநம்பிக்கை ஏற்படக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு நிலை தான் அந்த சரணாகதி. எது நடந்தாலும் ஈசனே எனது இறைவனே அப்படிங்கிற அந்த எண்ணம், நன்மை தீமை.